வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து திருக்குறள்ல ஒன்பதாவது அதிகாரம் விருந்தோம்பல் அதிகாரத்துல இருக்கக்கூடிய குறளும் பொருளும் எளிமையான வடிவத்துல சொல்ல போறோம். இதுக்கு முன்னாடி ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை இந்த மூணு அதிகாரமும் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அது திருக்குறள் பிளேலிஸ்ட்ல இருக்கு, மறக்காம பாருங்க. இப்போ எண்பத்தி ஒன்றாவது குறள் பார்க்கலாம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து பொருட்களை சேர்த்து வச்சு, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை சேர்த்து வச்சு இல்வாழ்க்கை நடத்துறது எதுக்காக அப்படின்னா, வர்ற விருந்தினர் விருந்தினரை நம்ம வீட்டுக்கு வர விருந்தினரை உபசரித்து அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் நம்ம பொருட்களை சேர்த்து வச்சு இல்வாழ்க்கை நடத்துகிறோம் அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அடுத்ததா எண்பத்தி ரெண்டாவது குறள் பார்க்கலாம். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்று அன்று. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுக்கு புறத்துல வந்து நம்ம விருந்தினர் உட்கார்ந்துருக்காங்க. விருந்து புறத்ததா தானுண்டல், வீட்டுக்கு வெளியில விருந்தினர் வந்து உட்கார்ந்துருக்க, நம்ம வந்து வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்காம நம்ம மட்டும் தானுண்டல் நம்ம சாப்பிட்றது, சாவா மருந்தாகிய அமிர்தத்தை வந்து நம்ம சாப்பிட்டாலும் அதுவே வந்து நல்லது கிடையாது, அதுவே விரும்பத்தக்கது கிடையாது. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. அடுத்ததா எண்பத்தி மூன்றாவது குறள் பார்க்கலாம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டை நோக்கி வந்து ஆஹ் இருக்கிறாங்கல்ல விருந்தினர்கள், அவங்கள வந்து நம்ம நல்லா உபசரிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறாரு. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் என்று. அடுத்தது எண்பத்தி நான்காவது குறள் பார்க்கலாம். அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல முகம் மலர்ந்து வந்த விருந்தினரை, அதாவது வந்த சொந்தக்காரங்களை நம்ம முகமலர்ச்சியோட அவங்கள வரவேற்று நல்லா உபசரிச்சோம் அப்படின்னா திருமகள், நம்ம வீட்டுல வந்து திருமகள் வந்து நல்ல மகிழ்வோடு இருப்பாள் அப்படின்றாங்க. அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றார். அடுத்ததா எண்பத்தி ஐந்தாவது குறள் பார்க்கலாம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை சொந்தக்காரங்களை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து அப்படி இருக்கிறவங்களுடைய விளைநிலத்துல பார்த்தீங்கன்னா விதை விதைக்காமலே பயிர் வளருமா. என்ன இருக்குதோ நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்ச மீதி அவங்களுக்கு போடாம ஃபர்ஸ்ட் அவங்கள சாப்பிட வச்சுட்டு மீதி இருக்கிறத நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா வந்து அவங்களோட விளைநிலத்துல விதை விதைக்காமலேயே பயிர் வளரும் அப்படின்ற அளவுக்கு இந்த குறளை திருவள்ளுவர் சொல்றாரு. விதை விதைக்காமலே பயிர் வளரும் அப்படிங்கிறத வந்து இவர் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்றாரு அப்படின்னா வந்து விருந்தோம்பலை அந்த அளவுக்கு அவர் வந்து முக்கியத்துவம் படுத்தி சொல்றதுக்காக அவங்க வந்து இதை வந்து கையாண்டிருக்காங்க. வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோம் விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அடுத்ததா எண்பத்தி ஆறாவது குறள் பார்க்கலாம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை உபசரிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் யாரெல்லாம் வர போறாங்க, எந்த விருந்தினர் வர போறாங்க அப்படின்னு அவங்கள நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா, அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா தேவர்களுக்கே நம்ம விருந்தினர் ஆயிடுவோம், தேவர்களே உபசரிப்பர் அப்படின்ற மாதிரி இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க.
செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அடுத்ததா எண்பத்தி ஏழாவது குறள் பார்க்கலாம். இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம விருந்தினரை நல்லா உபசரிக்கிறோம்ல, அந்த விருந்தினருக்கு உபசரிக்கிற அந்த விருந்தோம்பல் வந்து அதனுடைய பயன் வந்து அதனுடைய பெருமை, அந்த அறத்தினுடைய பெருமை வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அளவிட்டு கூறவே முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து விருந்தினரினுடைய தகுதியை பொறுத்து அது அமையும் அப்படின்ற மாதிரி இந்த குறள்ல சொல்றாங்க. இணை துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அடுத்ததை எண்பத்தி எட்டாவது குறள் பார்க்கலாம். பரிந்தோம்பி பற்றெற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது விருந்தினரை உபசரிக்கிறோம்ல, அப்படி உபசரிக்காம சிலர் இருப்பாங்க, பொருளை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த விருந்தோம்பல்னால என்ன பயன் கிடைக்குது, என்ன சந்தோஷம் கிடைக்குது அப்படிங்கிறதே தெரிஞ்சிருக்காது. அப்போ அவங்க ஒரு நாள் வந்து அந்த பொருளெல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் விருந்தோம்பல் பண்ணனால என்ன பயன் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாம இருக்கனால அதை நினைச்சு அவங்க வருத்தம் அடைவாங்க அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார்.
அடுத்ததாக எண்பத்தி ஒன்பதாவது குறள் பார்க்கலாம்.
உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பாம் மடமை மடவார்க்கண் உண்டு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வந்த விருந்தினர்களை உபசரிக்க தெரியாதவங்க இருப்பாங்க. அது வந்து செல்வ நிலையில் இருக்கக்கூடிய வறுமை அப்படின்றாங்க. நம்ம வந்து செல்வம் இருந்தாவே அது வந்து ஆஹ் செல்வர் சேர்ந்தது, பணக்காரவங்க ஆஹ் அப்படின்னுவோம். ஆனால் வந்து செல்வ நிலையில வறுமை இருக்குன்றதை வந்து திருக்குறள் அழகா சொல்லியிருக்காரு. செல்வ நிலையில வறுமை இருக்கு அப்படிங்கிறத எது மூலமா சொல்றாரு அப்படின்னா வந்து விருந்தினரை அவங்களுக்கு உபசரிக்க தெரியல. அந்த உபசரிக்க தெரியாதது வந்து அவங்களுடைய அறியாமை. அது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவில்லாதவர்கள்ட்ட காணப்படும் உபசரிக்காத நிலை. அது வந்து செல்வர்கிட்ட இருக்கக்கூடிய வறுமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல சொல்றாரு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பாம் மடமை மடவார்க்கண் உண்டு. அடுத்ததா இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறளுக்கு வந்தாச்சு. தொண்ணூறாவது குறள் பார்க்கலாம். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மோந்து பார்த்தாலே மோந்து பார்த்தாலே அனிச்ச மலர் வந்து வாடிரும். அது மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வர்றாங்க அப்படின்னா நம்ம முகம் மாறுபட்டாலே ஐயோ என்னடா வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க மனசு வந்து அப்படியே உடனே அவங்க முகம் மாறிடும். மோப்பக்குழியும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழியும் விருந்து. அனிச்ச மலர் எப்படி மோந்து பார்த்தாலே வாடுதோ அது மாதிரி வந்த விருந்தினரை நம்ம வரவேற்கும் போது நம்ம முகம் மாறுபட்டா அவங்க முகம் வாடிரும் அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. விருந்தோம்பல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பத்து குறளும் பொருளும் நம்ம பார்த்துருக்கோம். அதில் உள்ள அணி, சொற்பொருள் இது எல்லாத்தையும் நான் சைட்லேயும் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிஎன்பிஎஸ்சி இப்போ கொடுத்துருக்க நியூ சிலபஸில் இந்த இருபது அதிகாரத்தில் இந்த விருந்தோம்பல் அதிகாரமும் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு படிச்சுட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.